இதுவரை சாரணர் இயக்கத்தை பற்றியும் அதன் மூலம் சமுதாய சிந்தனையை உருவாக்குவது பற்றியும் திரு மருதநாயகம் அவர்கள் மிகச் சிறப்பாக ஒரு உரையை நமக்கு தந்திருக்கிறார்கள். சாரணர் இயக்கம் என்பது நட்புக்காகவும் சகோதரத்துக்காகவும் நாட்டுப்பற்றுக்காகவும் பிறருக்கு உதவி செய்வதற்காகவும் இளமையிலேயே அவருடைய மனதை பக்குவப்படுத்துவதற்காகவும் தன்னுடைய எதிர்காலத்தை தன் கையால் உருவாக்கி கொள்வதற்கு பயன்படுத்துவதற்காகவும் பேடன் பவுல் இராணுவ வீரராக இருந்தவர் உருவாக்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டுல. அப்பொழுதெல்லாம் போர்னா ஒரு நெறிமுறைப்படிதான் நடக்கும். நம்ம இலக்கியத்திலாம் நிறைய போர்களை பற்றி நாம் பார்க்கிறோம். காலையில சூரியன் உதயமான பிறகுதான் போர்க்களத்துல போர் நடைபெறும், வேற இடத்துல எல்லாம் ஒன்றும் இல்லை. சூரியன் மறைய போகிற நேரத்துல போர் முடிந்துவிடும். சொன்னால் ஆச்சரியப்படுவீர்கள். பெருஞ்சோற்று உதியன் நெடுஞ்சேரலாதன் ஒரு அரசன் இரண்டு பக்கத்து வீரர்களுக்கும் சாப்பாடு போடுவான், ஒன்னா உட்கார்ந்து சாப்பிடுவாங்க. அப்படித்தான் ஒரு காலத்துல பண்பாட்டோடு போர் நடைபெற்றது. போர்கள் நிறைய நடந்த காலம். ஆனா இப்போ மருத்துவமனையில போய் குண்டு போடுறான், ராத்திரியில குண்டு போடுகிறார்கள், பள்ளிக்கூடத்துல போய் குண்டு போடுகிறார்கள், யாரும் போய் உதவி செய்ய முடியாது. ஆனால் இந்த சாரணர் பயிற்சியின் மூலம் அதை பெற்று எதிர்காலத்துல மக்களுடைய சிந்தனை நல்ல சிந்தனையாக வருவதற்கு ஒரு இயக்கம். அதைத்தான் இராணுவ வீரராக இருந்த பேட்டன் பவுல் உருவாக்கினார். அப்புறமேலு மாணவர்களை பற்றி சொன்னார். இப்பெல்லாம் ஆசிரியர்களுக்கு எப்படி சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கின்றன. சமீபத்துல செய்தித்தாளில் படிச்ச, மும்பை நான் இங்க சொன்னேன்னா எங்க சொன்னேன்னு எனக்கு நினைவு இல்லை. ஒரு வகுப்புல ஒரு முரட்டுத்தனமான ஒரு மாணவன் இருந்தான். அவன் எப்ப பார்த்தாலும் குறைஞ்சது ஒரு அஞ்சாறு பேர்த்தையாவது அடிச்சு விடுவான். வகுப்புல அவனுக்கு வேலையை பாடம் படிக்கிறதை விட நாலு பேர்த்த அடிக்கிறது தான் வேலை. தினந்தோறும் அப்படியே செஞ்சுக்கிட்டே இருப்பான். பொறுத்து பொறுத்து பார்த்தார் ஆசிரியர், அவனை திருத்தவும் முடியல. ஒரு நாள் உடற்கல்வி ஆசிரியர்கிட்டயோ வேற யார்ட்டையோ சொல்லிக்கிட்டு இருந்தார். அன்னைக்கு ஏழு எட்டு பேர் அடிச்சுட்டான் அவன். அந்த உடற்கல்வி ஆசிரியர் வந்தார், கூப்பிட்டார், ஓங்கி ஒரு அறை கொடுத்தார். அறை கொடுக்கும்போது எப்படியோ அப்படி திரும்பினா காதுல பட்டுருச்சு. காது மொழின்னு சத்தம். என்ன நடந்ததுன்னு நினைக்கிறீங்க? முடிவு, அந்த ஆசிரியர் பணி நீக்கம் செய்யப்பட்டார். ஏன்னா மாணவனை அடித்ததற்காக ஆசிரியர் தற்காலிக பணி நீக்கம். முரட்டு மாணவன் அத்தனை பேர் அடிச்சாங்கிறதுக்கு ஒரு விசாரணை கூட கிடையாது. அப்படிப்பட்ட நிலைமையில இந்த சாரணர் இயக்கத்தினால் மாணவர்கள் பக்குவம் பெற வேண்டும் என்பதுதான் சாரணர் இயக்கத்தினுடைய முக்கியமான நோக்கங்கள்ல ஒன்று. அந்த பேட்டன் பவுல் துவங்குகிற பொழுது முதன் முதல்ல இருபது பேரை வைத்து தான் துவங்கினார். முதல்ல புத்தகம் எழுதினார், அவரே சொன்னார். அது சென்று பரவலாக சென்று சேர்ந்தது. அதற்கு பிறகு சொன்னார், போர்னா அந்த காலத்துல எப்படி இருக்கும்னு சொன்னார். முதல்ல போர் நடைபெறுகிறது என்றால் நேரம் இருக்கு நமக்கு. இலக்கியம் கூறுவது படி எடுத்த உடனே ஒரு நாட்டுக்கு போருக்கு போயிட மாட்டான். உன் நாட்டிற்கு போருக்கு வரப்போகிறேன்னு சொல்லுவான்.
அதற்கு பிறகு அந்த நாட்டில் இருக்கிற போருக்கு வராமல் இருந்தால் இந்த வீரர்கள் சென்று பசுமாட்டையும் வயது முதிர்ந்தவர்களையும் அழைத்து கொண்டு வந்து விடுவார்கள். பசுமாட்டை தான் முதல்ல கவர்ந்துட்டு வருவான். அதுக்கு பேர் ஆணிரை கவர்தல்னு பேர், வெட்சின்னு அதுக்கு பேர். தன்னுடைய நாட்டு பசு கூட்டங்களை எதிரி நாட்டு வீரன் அரசன் கவர்ந்து கொண்டு போய்விட்டால் அது தன்னுடைய ஆட்சிக்கு இழுக்குன்னு அதை போய் மீட்டு கொண்டு வருவார்கள். அதுக்கு கரந்தைன்னு பேரு. வெட்சி, கரந்தை, வஞ்சி, காஞ்சி, உழிஞை, தும்பை, வாகைன்னு கடைசியா வெற்றி. அப்படித்தான் ஏழு திணைகள். அதுல அந்த உழிஞைங்கிறதா முற்றுகை இடுதல். இவன் போருக்கே வரல, என்ன செய்தாலும் கேட்க மாட்டேங்கிறான், அரண்மனை கதவை மூடிட்டு உள்ள இருக்கிறான், மக்கள் எப்படியோ துன்பப்படட்டும்னு போய் முற்றுகையிட்டு விடுவான். உள்ள தண்ணீர் போகாது, வேற எதுவுமே போக முடியாது. கடைசியில அவன் வெளியில வந்தாகணும். அதுக்கு தான் உழிஞை. அப்படி திணையை வகுத்திருந்த அந்த காலத்திலேயே போர் முறை மிக நெறிப்படி நடந்தது. யாரும் வயது முதிர்ந்தவர்களை தாக்க மாட்டார்கள். குழந்தை பெறாதவர்களை அனுப்பி விடுவார்கள், போர்க்களத்தை விட்டு வேற இடத்துக்கு போயிடணும், அந்த ஊர்ல இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் நடந்தது. அடுத்தாற்போல சொன்னார், சாரணர் இயக்கத்துல சேர்ந்திருந்தால் விளையாட்டு போட்டிகள்ல நடந்து அதுல மாநில அளவுல வெற்றி பெற்றால் என்ன மதிப்போ அந்த மதிப்பு அநேகமா ராஜ்ய புரஸ்கார்னு நினைக்கிறேன், கவர்னருக்கு போய் வாங்குற விருது, அவர் பேர் சொல்ல விட்டு போச்சு. அந்த ராஜ்ய புரஸ்கார விருதுக்கு அந்த மதிப்பெண் உண்டு. குடியரசுத் தலைவர்கிட்ட போய் விருது வாங்கினால் நாட்டளவுல, எனக்கு அது சரியா தெரியாது, நானும் பள்ளிக்கூடத்துல ஹெட்மாஸ்டரா இருந்தேன், எங்கிட்டையும் சாரணர்கள் இருந்தார்கள், எல்லா பயிற்சியும் நடந்தது. எனக்கு ராஜ்ய புரஸ்கார் மட்டும் ஞாபகம் இருக்கு, மற்றது எனக்கு நினைவில்லை. ஏன்னா இப்ப அவரே சொன்னார், நிறைய பேர் குடியரசுத் தலைவர் விருது வாங்குவதற்கு அதுவும் இந்த ஆண்டு ஒருத்தர் கூட போகலைன்னார். அப்படி மாறிக்கொண்டு வருகிறது. என்எஸ்எஸ் இருந்துச்சு, என்சிசி இருந்துச்சு, அதுல எல்லாம் சேராத பையன் தான் சாரணர்ல சேருவான். அது ஏன்னு எனக்கு தெரியல. Scout and Bharat scouts and கைட்ஸ்னு பேர். அதுல ஏன் சேருகிறான்னா மற்றதுல சேர முடியாதவன் தான் இதுல கடைசியா சேருவான். ஆனால் அதுல இருப்பதை விட மிகச்சிறந்த மதிப்பு இருக்கிறது என்பதை இன்றைக்கு திரு மருதநாயகம் அவர்கள் நமக்கெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். அப்புறமேலுக்கு ஜாம்பூரி நடந்தது, அதுக்கு தமிழ்ல ரொம்ப அழகா பேர் சொன்னார், அந்த பெருந்திரள். அது மாதிரி திரள்னா கூட்டம்னு அர்த்தம். மாநிலம் மட்டுமல்ல நாடு முழுவதும் வந்து சாரணர்கள் ஒன்று சேருகின்ற அந்த திரள் கூட்டம். அதற்கு இந்த ராமேஸ்வரம் முருகன் இங்க சிஇஓவா இருந்தார், இப்ப அவர் இயக்குனராக இருக்கிறார். அவர் வந்து தேர்வு துறையில இருந்துட்டு இப்ப வந்து வேறொரு துறையில இருக்கிறார், அந்த இந்த போட்டி தேர்வு நடக்கிறதுல இருக்கிறார். அவர் ஒரு பொறுப்பு இருந்துச்சு எனக்கு. நான் தொலைபேசியில் அவர் என்னோட ரொம்ப நெருக்கமா இருக்கிறார். நான் அதற்காக ஒரு நாள் வந்து பார்த்தேன், என்னங்க இப்படி இருந்த இடம் இவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தோம். மதியம் எல்லாருமே தட்டுல தான் சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். அது மாதிரி ஒரு நாள் அங்கே இருந்து விட்டு தான் நானும் வந்தேன். அடுத்தாற்போல சொன்னார், இந்த சாரணர் இயக்கத்துல இருப்பவர்களை பள்ளிக்கூடத்துல எதனாச்சும் பையனுக்கு வேலை வச்சுட்டா வகுப்பறையை கூட்ட சொன்னால் உடனே ஆசிரியருக்கு தண்டனை, கழிவறையை சுத்தப்படுத்த சொன்னால் ஆசிரியருக்கு தண்டனை, செய்தித்தாளில் பார்க்கிறோம். ஆனால் இந்த சீருடையில இருக்கக்கூடிய அந்த சாரணரை என்ன செய்த சொன்னாலும் அது தொண்டு. ரொம்ப அழகா சொன்னார். அதை சொல்லுகிற பொழுது ஒன்று சொன்னார், பொற்கோவிலை சொன்னார். சீக்கியருடைய பொற்கோயில் இருக்குல்ல, அதுல எந்த பணியை வேண்டுமானாலும் செய்யலாம், செய்து கொண்டிருப்பார்கள். அதுல உயர்வு தாழ்வு இல்லை. இன்னும் சொல்ல போனால் அதுல ஒரு தண்டனை கூட கொடுப்பார்கள். ஒரு மாநிலத்தில் ஆளுநராக இருந்திருப்பார், அவர் பொற்கோயில்ல ஏதோ ஒரு முரண்பாடு வந்திருக்கும், ஒரு நாள் முழுக்க அங்க இருக்கிறவங்களுடைய காலனியை துடைத்து கொடுங்கள்னு சொல்லி உட்கார்ந்து துடைச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கௌரவ குறைவுன்னு நினைக்கிறது இல்லை, அது ஒரு ஒரு மரியாதையானது தான். ஆனா அதை செய்ய சொல்லி இவர் இந்த தவறு செய்தார்ங்கிறத சுட்டி காட்டுவதற்காக அப்படி சொல்லுவார்கள். அதற்கு பிறகு ரொம்ப அழகா சொன்னார். ஆரம்பத்தில் எடுத்த உடனே சொன்னார், இப்பெல்லாம் அந்த காலத்துல குழம்பு வச்சா பத்து வீட்டுக்கு போகும், எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் தெரிந்து கொண்டு இருந்திருப்பார்கள். இப்ப பக்கத்துல இருக்கிறவங்களே தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் உண்மைதான். அடுக்குமாடி வீட்டுல குடியிருந்தாலே பக்கத்துல இருக்கிறவங்க யாருன்னு தெரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அதற்கு பிறகு சொன்னது கொஞ்சம் அதீத கற்பனை என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் தாய் பாசம் என்பது எந்த காலத்திலையுமே மாறாது. கணவன் மனைவி உறவு இருக்குமா என்பது சந்தேகம், குழந்தை இருக்குமா என்பது சந்தேகம்னு சொன்னார். அதெல்லாம் கொஞ்சம் அதீதமான கற்பனை. என்றைக்குமே தாய் பாசம் மாறவே மாறாது. அது முறை தவறி பிறந்த குழந்தையா இருந்தா கூட சரி, எந்த விலங்கா இருந்தாலும் சரி. நீங்க பாருங்க, பூனை குட்டி போட்டிருந்தா அந்த பக்கம் போக முடியாது, கடிக்க வந்துடும். நாய் குட்டி போட்டிருந்தா நம்ம வீட்டுல வளர்த்த நாயா இருந்தா கூட உருங்கும். அந்த தாய் பாசம் எல்லாத்துக்கும் உண்டு. பூனை கவ்வுறது எப்படின்னா, எலிய கவ்வுச்சுன்னா பல்லால கடிச்சதுன்னா எலி துண்டா கூட போயிடும். ஆனால் தன்னுடைய குட்டியை கவ்வி தான் தூக்கிட்டு போகும். பத்து இடத்துல இடம் மாத்திரும். அவ்வளவு தூரம் எச்சரிக்கை பூனைக்கு. அது மாதிரி தாய்ப்பாசம் என்றைக்குமே மனித குலத்திற்கு உண்டு. நாம் பயப்பட வேண்டியதில்லை. எப்படிப்பட்ட வாழ்க்கை யார் வாழ்ந்தாலும் அது மிக குறைந்த விழுக்காடு தான். திருமணம் இல்லாமல் வாழ்கிறார்கள், கணவன் மனைவி போல வாழ்கிறார்கள். அது கூட இப்போ ரொம்ப அழகா தமிழ் படுத்தி இருக்கிறார். அதுக்கு பேர் என்ன சொல்றதுன்னா, இந்த ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு நினைவு லிவிங் டுகெதர். அதுக்கு இப்போ ஒருத்தர் தமிழ் படுத்திருக்கிறான், மன வாழ்க்கைன்னு ரெண்டு சொல்லிதான், மனம் ஒத்து வாழ்கின்ற வாழ்க்கை, லிவிங் டுகெதர்னு சொல்றதுக்கு தமிழ் படுத்தி மண் மூணு சொல்லி டன்னகரம் போட்டா திருமணம் செய்து கொண்ட வாழ்க்கை, ரன்னகரம் வல்லினரா, அந்த ரெண்டு சொல்லினா போட்டா மனம் ஒத்து வாழுதல். மனம் ஒத்துலைன்னா பிரிஞ்சு போயிடுது. அவர்களுக்கு பிறக்கிற குழந்தையை அவர் வேணா விட்டுட்டு போயிருக்கலாம், அந்த தாயால் விட்டுட்டு போகவே முடியாது. ஆனால் பார்க்கிறோம், எங்கேயோ கோடியில ஒருத்தர் முறை தவறி பிறந்த குழந்தையை தூக்கி எறிந்து விட்டு போய்விட்டார். அந்த செய்தியை பார்க்கத்தான் செய்கிறோம். ஆனா அது வந்து முறையானதல்ல, ஏதோ ஒன்று நூற்றுல ஒன்று. அதனால பயப்பட வேண்டியதில்லை. அடுத்தாற் போல சொன்னார், காவிரி ஆறு எப்படியெல்லாம் மாறிக்கொண்டு வருகிறது, அதெல்லாம் சுகாதார கேடுதான். சுற்றுச்சூழலை பராமரிக்க நமக்கு தெரியவில்லை. இன்றைக்கு சுற்றுச்சூழல் பராமரிப்பு என்பது நடுவண் அரசும் சரி மாநில அரசுகளும் சரி அதில் அதிகமான அக்கறையை காட்டுகின்றன. ஏனென்றால் புவி வெப்பமயமாதல், கடல் ஒரு அங்குலம் ரெண்டங்குலம் மூணு அங்குலம் ஒரு அடின்னு உயர்ந்து கொண்டே போகிறது. ஒரு அடி கடல் உயர்கிறது என்றால் சுற்று வட்டாரத்துல ஒரு முப்பது நாற்பது நகரங்கள் அழிந்து விடும் அர்த்தம். இப்போ ஒரு அங்குலம் ரெண்டு அங்குலம் உயர்கிறது, அதுலேயே மிக பயங்கரமா நடக்கிறது. பெரும்பாலும் பார்க்கலாம், கடல் கோள்னு பேர் அந்த காலத்துல. இப்பதான் அதுக்கு பேர் சுனாமின்னு ஜப்பான் ஸோ வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். அழகான சொல் கடல் கோள். லெமூரியா கண்டம்னு இருந்துச்சு, அது கடல் கோளால் அழிந்து விட்டது. அந்த காலத்துல இருந்தது, இப்பொழுதும் அது வந்து விட்டது. அடுத்தாற்போல சொன்னார், இப்ப எல்லாமே சமைக்க முதற்கொண்டு நம்ம கற்றுக் கொடுக்கிறோம் இந்த சாரணர் இயக்கத்துல, தன்னை சுத்தப்படுத்துதல், இடத்தை சுத்தப்படுத்துதல்னு. இப்போ அதை சொல்லிட்டு ரொம்ப நகைச்சுவையா சொன்னார். இப்ப நிறைய பேர் வந்து ஆர்டர் போட்டு சாப்பிட்றாங்கன்னு. நகைச்சுவையா நான் ஒரு செய்தி பார்த்தேன். மாமியாரும் மருமகளும் உட்கார்ந்துருப்பாங்க, பக்கத்துல பையனும் உட்கார்ந்துருப்பாரு. அந்த மாமியார் கேட்பாங்க மருமகள்கிட்ட, மருமகள் போனை வச்சுட்டு நோண்டிக்கிட்டே இருப்பாங்க, அம்மா கொஞ்சம் சுடு தண்ணி கொடுமா, எனக்கு தொண்டை என்னமோ பண்ணுதுன்ட்டுன்னு. எந்திரிக்க மாட்டா, போனை நோண்டிக்கிட்டே இருப்பா அந்த பொண்ணு. கொஞ்ச நேரம் ஆச்சு, என்னம்மா சுடு தண்ணி கேட்டேன் போய் போட்டு வரேன். அதாம்மா ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஏம்மா அவசரப்படுறீங்க? எப்படி போன்ல நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க, அதுதான் ஆர்டர் போட்டுருக்கிறேன் வந்துடும். அப்போ உலகம் எப்படி மாறிக்கொண்டு இருக்கிறது என்பதற்கு அது ஒரு சின்ன அடையாளம். அதெல்லாம் புள்ளி சைபர் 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 ஒரு விழுக்காடு கூட இருக்காது. ஆனால் அது நகைச்சுவைக்காக நம்ம சொல்லுவோம். அதை போல இவர் சொன்னதில் அந்த ஒன்று மட்டும் கண்டிப்பா நடக்காது. நீங்க அது மாதிரி கணவன் மனைவி என்பதே இல்லாமல் போய்விடும், குழந்தை என்பதே இல்லாமல் பயப்பட வேண்டியதில்லை. என்றைக்குமே நம்முடைய பண்பாடு மாறவே மாறாது. எல்லா நாட்டுக்கும் பண்பாடு உண்டு. பண்பாட்டிலிருந்து சில பேர் விலகி இருக்கிறார்கள் என்றால் அது முற்றுமாக மாறிவிடும் என்ற அச்சம் தேவையில்லை. அந்த பண்பாட்டை உருவாக்குவதற்கு சாரணர் இயக்கம் போன்ற இயக்கங்கள் என்றென்றைக்கும் துணை நிற்கும். அதை ரொம்ப அழகா நமக்கு எடுத்து சொன்னார். அது மாதிரி எடுத்து சொன்ன அந்த திரு மருதநாயகம் அவர்கள், எனக்கு அவருடைய பேரை ரொம்ப கேள்விப்பட்டிருக்கிறேன். எங்க நிர்வாகத்துல ஒரு ரெண்டு மூணு துவக்க பள்ளி இருக்கு, மூணு பள்ளிக்கூடம் இருந்தது. அதுல ஒரு பள்ளிக்கூடத்துல கட்டடம் கொஞ்சம் இடிந்த உடனே செய்தித்தாளில் மளமளன்னு போட்டாங்க. செய்தித்தாளில் போட்ட உடனே என்ன செஞ்சாங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்துல கட்டடம் நடத்தக்கூடாதுன்னு ஆட்சியர் மற்றவங்களாம் சொல்லிட்டாங்க. தெற்கு ரங்கா பள்ளிக்கூடம் இருந்துச்சு. உடனே அப்போ இளங்கோவன் தான் தொடக்க கல்வி இயக்குனர். அவர் இங்கே திருச்சியில தான் முதல்ல இருந்தார். எனக்கு அவர் ரொம்ப நெருக்கமான நண்பர். ஓராண்டு ஒன்றரை ஆண்டு கழித்து அவரை போய் பார்த்து அந்த தெற்கு ரங்கா நடுநிலை பள்ளியும் கிழக்கு ரங்கா நடுநிலை பள்ளியும் மெர்ஜ் பண்ணி ஒன்றாக வைத்து விட்டோம். அது ஒன்று இருக்கிறது. அரங்கநாயகி துவக்கப்பள்ளி என்று ஒன்று இருக்கிறது. அதனால திரு மருதநாயகம் அவர்களை பற்றி நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கு தான் அவருடைய பேச்சையும் கேட்டேன், அவரையும் இன்றைக்கு தான் முதல்ல நான் பார்த்திருக்கிறேன். அவர் மிகச் சிறப்பாக நம்முடைய சாரணர் இயக்கத்தை பற்றி சொல்லி சொன்னதோடு இல்லை, இந்த ஆங்கிலத்தில் கேன்வாஸ் பண்றதுன்னு சொல்லுவாங்க. உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய பேர குழந்தைகள், உங்களுடைய நண்பர்களுடைய குழந்தைகளை சாரணர் இயக்கத்துல சேர்க்க சொல்லுங்கள். அதுல இத்துணை நன்மைகள் இருக்கின்றன.
போட்டியில, விளையாட்டு போட்டியில பெறுகின்ற மதிப்பெண்ணை மிக சுலபமாக இதில் பெற்று விடலாம் சொல்லியிருக்கிறார். அப்போ உயர்கல்விக்கு அது எந்த அளவுக்கு துணை செய்யும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவருக்கு ஆதரவு கொடுங்கள் என்று நானும் அவரோடு சேர்ந்து நான் ஆதரிக்கிறேன். ஏனென்றால் அது நமக்கு தான் நன்மை, நம்முடைய குழந்தைகளுக்கு நன்மை. நாம் தெரியாமல் இருக்கிறோம், அதை தெரிந்து கொண்டால் அதை நாம் கண்டிப்பாக பயன்படுத்துவோம். அதிக கஷ்டமே கிடையாது. விளையாட்டு போட்டியில் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா எவ்வளவு நாள் பயிற்சி பெறுகிறான். நீங்க பார்க்கலாம், நீங்க இந்த ஸ்டேடியத்துல போய் பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு பொம்பளை பிள்ளைங்க பையன்களை வந்துட்டு ஓடிக்கிட்டோம் ஆடிக்கிட்டோம் அப்படி வேர்த்து விறுவிறுக்க இருப்பார்கள். இதுல அப்படி கிடையாது. சாரணர் இயக்கத்துல அவ்வளவு துன்பம் கிடையாது. ஆனால் மனக்கட்டுப்பாடு இருக்கணும். எதை கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ளுகிற மன ஆர்வம் இருக்க வேண்டும், கட்டுப்பாடு இருக்க வேண்டும். அதனால மிகச்சிறந்த பயன்களை பெறலாம் என்பதை சொல்லிய திரு மருதநாயகம் அவர்களுக்கு, அதுவும் சாரணர் இயக்கத்தில் ஒரு தூண் போல இருக்கிறார். நம்முடைய அருமை நண்பர் பாபு அவர்களையும் சாரணர் இயக்கத்தில் சேர்த்திருக்கிறார். அவருடைய சீருடையோடு பார்க்கிற பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. அத்தகைய திரு மருதநாயகம் அவர்களுக்கு தமிழ்ச் சங்கத்தின் சார்பிலையும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலையும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதை போன்ற வேறு வேறு இயக்கங்களை பற்றிய சொற்பொழிவுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு வந்திருக்கிறது. அதற்குள்ள தகுதியானவர்களை கண்டறிந்து அப்பொழுது இந்த வாய்ப்பை கொடுத்து அதையும் தெரிந்து கொள்வோம் என்பதை என்று கூறி நான் அவருக்கு மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால முன்பே நான் வேண்டுகோள் விடுத்ததை போல சாரணர் இயக்கத்தில் உங்களால் முடிந்த குழந்தைகளை சேர்த்து விட்டு பயன்பெறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். எதிர்வரும் வெள்ளிக்கிழமை அன்று, நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று திரு காசி மாரியப்பன் அவர்கள் நவீன கவிதை, அது என்னன்னு எனக்கு தெரியல, புது கவிதை கேள்விப்பட்டிருக்கிறேன், மரபு கவிதை கேள்விப்பட்டிருக்கிறேன், இலக்கண மரபுல மாறாத கவிதைகள் நிறைய உண்டு. ஆனால் இவர் நவீன கவிதை என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார். நாம் அனைவரும் வந்திருந்து கேட்டு மகிழ்வோமாக என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.